ஜெகத்குருவே சரணம். நம்ம தமிழ்நாட்டில் ஆழ்வார்கள், நாயன்மார்கள் இதை பற்றிலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், படிச்சிருப்போம். சதா சர்வகாலமும் பகவான் நாமத்தையே சொல்லி அவர்களை பற்றி பாடல்கள் பாடி தம்முடைய வாழ்நாளை அவர்களுக்காக அர்ப்பணித்தவர்கள். அந்த மாதிரி ஆந்திரா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் சில பகுதிகளில் தாசர்கள் என்கின்ற ஒரு மரபினர்கள் இருந்தார்கள். அவர்கள் ஹரியின் நாமத்தையே பிரதானமாக கொண்டு பாடல்கள் புனைவது, அவர்களுக்காக பஜனைகள் செய்வது, இந்த மாதிரி பல்வேறு விதமான சத்காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். நிறைய தாசர்கள், குறிப்பிடத்தகுந்த தாசர்கள் எல்லாம் இருந்தார்கள். அந்த தாசர்களில் பெரும்பாலானோர் நம்முடைய குருராஜருடைய ஒரு அத்தியந்த பக்தர்களாக இருந்து, சில தாசர்கள் பார்த்தீங்கன்னா ராயர்கிட்ட பேசியே இருக்காங்க. அவர்களுடைய வரலாற்று சரித்திரங்களை படித்து பார்த்தால் தெரியும். அதில் ஒருத்தர் வந்து ஜெகநாத தாசர். அவர் நம்முடைய குருராஜரை பற்றி ஒரு பாடல் இயற்றிருக்கிறார். பாடல் ஒரு ஸ்தோத்திரத்தின் மூலமாக இயற்றிருக்கிறார். அவர் அதில் என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத கொஞ்சம் ஜஸ்ட் கூர்ந்து கவனிப்போம். அவர் என்ன சொல்றாருன்னா, மந்த்ராலயத்தின் புண்ணிய பூமியானது அதன் மண்ணால் பரிசுத்தமானது, தானாகவே துங்கபத்ரா நதியின் பெருமையை உணர்த்தியது அப்படின்னு சொல்றாருங்க அந்த மந்த்ராலய மண் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாம திவ்யமான அந்த பிருந்தாவனத்தில் ராயர் யோக ரூபத்தில் நிலைத்து தெய்வீக சக்தியின் சன்னிதானம் கொண்டு நித்தமும் ராமர், கிருஷ்ணர், நரஹரி, வேதவியாசர், பிராணதேவர் அதாவது ஹனுமன் இவங்களுக்கெல்லாம் தொடர்ந்து பூஜித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. விரும்பியதை அளித்து கோடிக்கணக்கான மக்களை காப்பதற்காக சபதம் பூண்டிருக்கும் ராயர் நம்ம குருராஜர் இன்று காமதேனு மற்றும் கற்பக விருட்சமாய் அந்த இடத்திலிருந்து அனைவருக்கும் தம்முடைய ஆசீர்வாதங்களை தருகிறார். என்ன ஒரு அற்புதமான சொற்றொடர் சொல்லியிருக்கார் பாருங்க அவர் இதுல. விரும்பியதை அளித்து கோடிக்கணக்கான மக்களை காப்பதற்காக சபதம் பூண்டிருக்காராம். தன்னை நம்பி நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டியதை கொடுத்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சபதமேற்று அந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறார் மந்திராலயத்தில் அப்படின்னு சொல்றாரு. அதோடு மட்டும் இல்லாம ராயரின் பிருந்தாவன அபிஷேக நீர் இன்று கங்கையின் புனித தீர்த்த பலனை பெற்று அதனை புரோக்ஷிப்பதால், அதனை தெளிப்பதால் நமக்கு எந்த மாதிரியான வியாதிகள் இருந்தாலும் நிச்சயமாக அவைகள் நிர்மூலமாகின்றன அப்படின்னு சொல்றாரு. நல்ல ஒரு புண்ணிய காலத்தில் 108 முறை ஜபம் செய்து அந்த இடத்தில் நாம் இருந்தால் இஷ்ட சித்தி நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்றாருங்க. அது மட்டும் இல்லாம கருணை மிக்க ராயரின் தாராள மனப்பான்மையின், பாருங்க, தாராள மனப்பான்மையின் தெய்வீக சக்தியை எவ்வளவு என்று நான் வர்ணிப்பேன், நான் எப்படிங்க சொல்லுவேன், அவருடைய மகிமை எவ்வளோன்னு நான் எப்படின்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாரு நம்முடைய குரு ஜெகநாததாசர் அவர்கள். நிச்சயம்.